வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மக்களின் நன்மையில் பெரும் அக்கறை கொண்ட, பகைவர்களையெல்லாம் அடக்கிய, கல்விகளை முற்றும் உணர்ந்த அரசராக இந்த விஸ்வாமித்திரர் முன்பு இருந்தார். பெரும் புகழ் பெற்ற காதி மன்னன் மகனாகிய இவர் அரசனாக இருந்தபோது ஒரு முறை பெரும் சேனையுடன் உலகை சுற்றி வந்தார் என்று கூறிய சதானந்தர் விஸ்வாமித்திரரின் வரலாற்றை விவரிக்கத் தொடங்கினார். நதிப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் மலைகளிலும் ஆசிரமங்களிலும் தனது படை சூழ உலவி வந்த விஸ்வாமித்திரர் வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார். பழங்களையும் கிழங்குகளையும் மட்டுமே உண்டு கோபத்தை அடக்கி இந்திரியங்களை வென்று தெய்வ காரியங்களை செய்து வந்த பல ரிஷிகளை கொண்ட அந்த ஆசிரமம் மற்றொரு பிரம்மலோகமென விளங்கியதை விஸ்வாமித்திரர் கண்டார். தன் ஆசிரமத்துக்கு வந்து தன்னை வணங்கி நின்ற விஸ்வாமித்திரரை வசிஷ்டர் வரவேற்று ஆசிரம உணவாகிய பழங்கள் கிழங்குகள் ஆகியவற்றை அளித்து உபசரித்தார். பின்னர் வசிஷ்டர், அரசனே, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? மக்களை மகிழ்வித்து கொண்டு நியாயம் தவறாத வழியில் செல்வத்தை தேடி அதே முறையில் அதை பெருக்கி நல்வழிகளில் அதை செலவிட்டு வருகிறீர்களா? உமது பணியாட்கள் உம்மால் செவ்வனேனு காப்பாற்றப்பட்டு வருகிறார்களா? உம்முடைய பகைவர்கள் அனைவரும் வெல்லப்பட்டனரா? குற்றம் ஒன்றுமில்லாத மனித புலியே, உமது மகன்களும் பேரன்களும் நலம்தானே என்று விஸ்வாமித்திரரை விசாரித்தார். தன் மீது பெரும் அன்பு வைத்த வசிஷ்டரிடம் எல்லா விதத்திலும் தானும் ராஜ்யமும் மக்களும் நலமோடு இருப்பதாக விஸ்வாமித்திரர் தெரிவிக்க அந்த மன்னனும் மகரிஷியும் மகிழ்வை எய்தினர். அப்போது வசிஷ்டர், பெரும் பலம் வாய்ந்த மன்னரே, உமக்கும் உமது படையினருக்கும் விருந்து படைக்க விரும்புகிறேன். நீங்கள் அதை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பழங்கள் கிழங்கு வகைகள் ஆகியவற்றை ஆசிரமத்தில் பெற்றதே தனக்கு திருப்தி அளித்து விட்டது என்றும் விசேஷமான விருந்து எதுவும் வேண்டாம் என்றும் விஸ்வாமித்திரர் கூறினார். ஆனால் விருந்தை ஏற்குமாறு மீண்டும் வசிஷ்டர் வலியுறுத்த விஸ்வாமித்திரரும் சம்மதித்தார். சதானந்தர் மேலும் தொடர்ந்தார். மனம் மகிழ்ந்த வசிஷ்டர் சபலை என்ற பெயருடைய விரும்பியதையெல்லாம் அளிக்கும் பசுவாகிய காமதேனுவை அழைத்து பெரும் விருந்துக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். இப்படி வசிஷ்டரால் கேட்டுக்கொள்ளப்பட்ட சபலை என்கின்ற அந்த பசு கரும்பு சாறுகள், தேன் வகைகள், பற்பல பழங்கள், ருசியுள்ள பணியாரங்கள், பொரிகள், அளவிட முடியாத அன்னம், தயிர், இனிப்பு பண்டங்கள் எல்லாம் அடங்கிய மாபெரும் விருந்தை உடனே படைத்தது. விருந்தினால் களைப்புற்ற விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை பார்த்து, உங்களால் நான் கௌரவிக்கப்பட்டேன் முனிவரே. எவை எவை பெரும் சிறப்புடையதோ அவையெல்லாம் அரசனிடமே இருக்க வேண்டும் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகையால் பசுக்களில் சிறந்ததான இந்த சபலை என்கின்ற காமதேனு என்னிடம் இருப்பதுதான் முறை. இதை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்னார். வசிஷ்டர் எதை இழந்தாலும் அறிஞன் புகழை இழக்க சம்மதிக்க மாட்டார். அதுபோல இந்த பசு என்னால் இழக்கத்தக்கதல்ல. இங்கே நாங்கள் செய்யும் எல்லா தெய்வ காரியங்களும் இதுவே ஆதாரமாக இருக்கிறது. ஆகையால் இதை கொடுப்பதற்கில்லை என்று கூறினார். விஸ்வாமித்திரர் வசிஷ்டருக்கு பலவித வெகுமதிகளை தருவதாக கூறினார். யானைகள், குதிரைகள், தங்கம், ரதங்கள், பசுக்கள் ஆகியவற்றை எல்லாம் பெற்றுக்கொண்டு சபலை என்ற காமதேனுவை தனக்கு கொடுக்குமாறு கேட்டார். வசிஷ்டர் மறுத்தார். கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் அந்த பசுவை பலவந்தமாக பிடித்து இழுத்தார். அவரிடமிருந்தும் அவரை சார்ந்தவர்களிடமிருந்தும் திமிறிக்கொண்டு விடுபட்ட பசு வசிஷ்டரை நெருங்கி, உங்கள் முன்னிலையிலேயே நான் இழுத்து செல்லப்படுகிறேன். அப்படி என்றால் நீங்கள் என்னை கொடுத்து விட்டீர்கள் என்று கொள்ள வேண்டியதுதானா என்று சோகத்துடன் கேட்டது. வசிஷ்டர் அரசனுடைய வலிமை தனக்கில்லை என்றும் அவர் பலவந்தமாக பசுவை அபகரித்து செல்கிறார் என்றும் பதில் கூறினார். அந்த பசு உங்களுடைய மந்திரத்தின் சக்தியினால் வளர்க்கப்பட்ட பெருமை எனக்கு உண்டு. நீங்கள் என்னை ஏவினால் இந்த மன்னனின் சேனையை நான் அழிக்கிறேன் என்று கூறியது. வசிஷ்டர் சம்மதித்தார். காமதேனுவாகிய அந்த பசு பெரு சேனையை படைத்தது. அந்த படை விஸ்வாமித்திரரின் படையை நாசம் செய்தது. கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் பெரும் யுத்தம் புரிந்தார். இரு தரப்பிலும் பெரும் அழிவு ஏற்பட்டது. விஸ்வாமித்திரருடைய மகன்கள் பலர் இறந்தனர். இறுதியில் தனது மகன்களையும் படையினரையும் பலி கொடுத்த விஸ்வாமித்திரர் மனம் குன்றியவராக அந்த இடத்தை விட்டு அகன்றார். பின்னர் தன் மகன் ஒருவரிடம் ராஜ்யபாரத்தை ஒப்படைத்துவிட்டு இமயமலை சாரலுக்கு சென்று சிவபெருமானை நோக்கி அவர் தவம் புரிய, அவருடைய தவத்தை மெச்சிய பரமசிவன் அவருக்கு காட்சி அளித்து, உன்னுடைய கோரிக்கை என்னவோ அதை சொல் என்று கூறினார். விஸ்வாமித்திரர், மகாதேவனே, தனுர்வேதம் முழுமையாக எனக்கு அளிக்கப்பட வேண்டும். தேவர்கள், அசுரர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரிடமெல்லாம் உள்ள அனைத்து அஸ்திரங்களும் எனக்கு தரப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.
தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய பரமசிவன் அப்படியே ஆகுக என்று விஸ்வாமித்திரருக்கு வரமளித்து சென்றார். எவரிடமும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான அஸ்திரங்களை பெற்று விட்டதால் இனி வசிஷ்டர் இறந்தவரே என்று எண்ணி விஸ்வாமித்திரர் பெரும் கர்வத்தை அடைந்து வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு சென்று தான் பெற்ற அஸ்திரங்களை பிரயோகித்தார். வசிஷ்டரின் தபோவனம் பொசுங்கியது. அங்கிருந்த ரிஷிகளும் சீடர்களும் பல திசைகளிலும் ஓடிவிட்டார்கள். ஊழி தீ என வசிஷ்டர் கோபம் கொண்டு தன் கையில் உள்ள கோலாகிய பிரம்ம தண்டத்தை தூக்கிப் பிடித்து விஸ்வாமித்திரர் எதிரில் நின்று, காதியின் மகனே, உன்னுடைய கர்வத்தையும் உன் அஸ்திரங்களின் வன்மையையும் இப்போது அழிக்கிறேன். தவம் செய்து பிரம்ம ரிஷியாகிய நான் பெற்ற சக்தி எங்கே? சத்திரிய மன்னனாக இருந்து ஆயுத பலம் பெற்ற உன் சக்தி எங்கே என்று கூறி விஸ்வாமித்திரரின் அஸ்திரங்களை பயனற்றதாக செய்தார். இறுதியில் விஸ்வாமித்திரர் பிரம்மாஸ்திரத்தை ஏவ அதை வசிஷ்டரின் பிரம்ம தண்டம் என்கின்ற கோல் பயனற்றதாக செய்தது. பிரளய காலத்தீ என அந்த கோல் ஜொலித்தது. வசிஷ்டரும் மூவுலகத்தை வியக்க செய்யும் வகையில் ஒளி வீசி நின்றார். முழுமையாக தோல்வியுற்று கர்வ பங்கமடைந்த விஸ்வாமித்திரர், சத்திரிய பலம் முடிவுடையது, பிரம்ம ரிஷியின் பலமோ அளவிட முடியாதது. அந்த பலத்தை அடைய என்ன தவம் செய்ய வேண்டி இருந்தாலும் சரி, அதை இனி செய்வேன் என்று தீர்மானித்து கடும் தவம் புரியத் தொடங்கினார். அவருடைய தவத்தால் மகிழ்வுற்ற பிரம்மதேவன் அவரை ராஜ ரிஷி என்று அங்கீகரித்தார். விஸ்வாமித்திரர் திருப்தியுறவில்லை. பிரம்ம ரிஷி ஸ்தானத்தை அடைவது என்ற வைராகியத்திலிருந்து நழுவாதவராக மேலும் தவம் புரிந்தார். அவருடைய தவத்தினால் மூவுலகமும் நடுங்கியது. அந்த காலகட்டத்தில் திரிசங்கு என்று ஒரு மன்னன் இருந்தார். அவருக்கு தன் உடலுடனேயே தேவர்களின் உலகத்தை அடைய வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிவிட்டது. அதை ஈடேற்ற ஒரு யாகம் நடத்தி தருமாறு அவர் வசிஷ்டரை வேண்டிக் கொள்ள, அவர் அது செய்யக்கூடாத காரியம் என்று கூறி மறுத்து விட்டார். திரிசங்கு மன்னர் பெரும் தபஸ்விகளாக தென்னாட்டிலிருந்த வசிஷ்டரின் புத்திரர்களை அணுகி யாகம் நடத்தி தருமாறு கேட்க அவர்களும் மறுத்தார்கள். தங்களுடைய தந்தையை மீறி தாங்கள் செயல்பட வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தினால் தங்களை திரிசங்கு அணுகியதால் அந்த மன்னனை வசிஷ்ட புத்திரர்கள் சபித்தார்கள். அவர் விகார உருவம் எய்தினார். ஆனாலும் தேவலோகம் செல்லும் ஆசை அவரை விடவில்லை. தான் பெற்றுவிட்ட விகார உருவத்துடனேயே விஸ்வாமித்திரரை அணுகி நடந்ததை கூறினார். அவர் மனம் இளகியது. இக்ஷ்வாகு வம்சத்தில் உதித்தவரே, நான் இருக்கிறேன், நீ பயப்பட தேவையில்லை. பெரும் புண்ணிய சீலர்களான மகரிஷிகளெல்லாம் வரவழைத்து உனக்காக ஒரு யாகத்தை நடத்துகிறேன். வசிஷ்டரின் மகன்களினால் இந்த விகார உருவத்தை அடைந்துவிட்ட நீ அந்த உருவத்துடனேயே தேவலோகம் செல்வாய். இந்த கௌசிகனை சரம் என்று அடைந்து விட்டாய். உன் காரியம் நிறைவேறியது என்று வைத்துக்கொள் என்று அவர் திரிசங்குவிடம் கூறிவிட்டு யாகம் நடத்துவதற்காக மகரிஷிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்து சீடர்களை அனுப்பினார். அழைக்கப்பட்டவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரருக்கு அஞ்சி அழைப்பை ஏற்றனர். ஆனால் மகோதயர் என்ற ரிஷியும் வசிஷ்டரின் மகன்களும் நடத்தக்கூடாத யாகத்தை நடத்தக்கூடாதவர் நடத்துகிறார் என்று கூறி அழைப்பை ஏற்க மறுத்தனர். இதையறிந்த விஸ்வாமித்திரர் பெரும் கோபமுற்று எல்லா உலகங்களிலும் நிந்திக்கப்படுகிற ஒரு வேடனாக அந்த மகோதயன் மாறக்கடவான். நாயின் மாமிசத்தையே உணவாக உட்கொண்டு விகார உருவமடைந்தவர்களாக விஸ்வாமித்திரரின் மகன்கள் மாறக்கடவர் என்று சபித்தார். அவருடைய சாபம் அந்த நேரமே நிறைவேறியது. பின்னர் விஸ்வாமித்திரர் திரிசங்குவிற்காக யாகத்தை தொடங்க செய்தார். யாகத்தில் அழைக்கப்பட்ட தேவர்கள் அங்கே வர மறுத்தனர். விஸ்வாமித்திரர் தாங்க முடியாத சினம் கொண்டு திரிசங்குவை பார்த்து, அரசனே, என்னுடைய மேன்மையை இப்போது பார். உன்னை இப்போதே இந்த உடலுடனேயே சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன். கடும் தவம் செய்து நான் அடைந்த வன்மை என்னிடம் கொஞ்சமேனும் மீதி உள்ளது என்றால் அரசனே, அந்த தவ மகிமையால் நீ சொர்க்கத்துக்கு போ என்று ஆவேசத்துடன் பேசினார். எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே திரிசங்குராஜன் தன் உடலுடன் மேலேறி சொர்க்கம் அடைந்தார். ஆனால் தேவேந்திரர் அவரை பார்த்து, நீ சொர்க்கத்தில் இடமுடையவர் அல்ல, திரும்பி கீழே போ, தலைகீழாக பூமியில் விழுவாயாக என்று கட்டளையிட்டார். இப்படி தேவேந்திரனால் தள்ளப்பட்ட திரிசங்கு, விஸ்வாமித்திர முனிவரே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறியபடி பூமியை நோக்கி விழுந்தார். அவருடைய கதறலைக் கேட்ட விஸ்வாமித்திரர், நில், அப்படியே நில் என்று கீழிருந்து கட்டளையிட்டார். திரிசங்கு அப்படியே நின்றார். கோபத்தினால் தன்னையே மறந்த விஸ்வாமித்திரர் திரிசங்கு தலைகீழாக நின்ற இடத்திலேயே தன்னுடைய சக்தியினால் சப்தரிஷி மண்டலத்தை தோற்றுவித்தார். அப்படியே நட்சத்திரங்களையும் படைத்தார். அதோடு நில்லாமல் திரிசங்குவை சுற்றி தேவர்களை உண்டாக்குகிறேன், மற்றுமோர் தேவேந்திரனையும் நான் படைக்கிறேன் என்று அவர் கூற, தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் பெரும் கவலை கொண்டவர்களாக அவரை பணிவுடன் அணுகினார்கள். அவருடைய கோபத்தை அவர் அடக்கிக் கொள்ள வேண்டுமென்றும் உடலுடன் சொர்க்கலோகத்தை அடையக்கூடாதவரான திரிசங்குவிற்காக வேறு ஒரு தேவேந்திரனை அவர் படைக்க வேண்டாம் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். விஸ்வாமித்திரர் மனமிரங்கினார். திரிசங்கு நின்ற இடமே மற்றொரு சொர்க்கலோகமாக நிரந்தரமாக இருக்கட்டும் என்று அவர் கூற, தேவர்களும் அதை அங்கீகரித்தார்கள். திரிசங்குவின் விவகாரத்தினால் தன்னுடைய தவம் கெட்டுப்போனதை விஸ்வாமித்திரர் உணர்ந்து விஷாலி நதிக்கரையில் மீண்டும் தவம் புரியத் தொடங்கினார். அங்கு தவம் புரிகையில் அம்பரீஷ மன்னனுக்கும் சுனசேபன் என்ற பெயர் கொண்ட ரிஷிகுமாரனுக்கும் விஸ்வாமித்திரரின் அருளால் நன்மை கிட்டியது. ஆனால் அவர் தவம் செய்கையில் அங்கே வந்த மேனகையைக் கண்டு அவர் மனதை பறி கொடுக்கவே தவம் மீண்டும் கலைந்தது. பிரம்ம ரிஷியாகி விடுவது என்ற வைராகியத்தை மட்டும் விடாத விஸ்வாமித்திரர் மீண்டும் கடும் தவம் புரிய பிரம்மதேவன் அவர் முன் தோன்றி நீ மகரிஷியாகி விட்டீர் என்று அங்கீகரித்தார். ஆனால் விஸ்வாமித்திரர் தான் விரும்பிய பிரம்மரிஷி நிலையை எய்தாததால் அதை நாடி மேலும் தவம் செய்யத் தொடங்கினார். கோடை காலத்தில் நான்கு புறங்களிலும் தீயினால் சூழப்பட்டவராகவும் குளிர்காலத்தில் நீர் உள்ளே நின்றவராகவும் இரவு பகலாக காற்று ஒன்றையே ஆகாரமாக கொண்டு நீண்ட நெடிய தவத்தை விஸ்வாமித்திரர் புரிந்தார். அதன் உக்கிரத்தை தாங்க முடியாத தேவர்கள் இந்திரனை வேண்டிக் கொள்ள அவர் விஸ்வாமித்திரரின் தவத்தை தடுக்க ரம்பையை அனுப்பினார். தனது தவத்தை கெடுக்க வந்த அவளை விஸ்வாமித்திரர் கோபம் கொண்டு சபித்தார். இப்படி தவ வலிமையை மீண்டும் இழந்த அவர் அப்போது செய்யத் தொடங்கிய தவத்தின் காரணமாக அவருடைய தலையிலிருந்தே ஆவி பறந்தது. தேவர்களும் ரிஷிகளும் கலங்கினார்கள். கடல்கள் கொந்தளித்தன, மலைகள் வெடித்தன, பூமி நடுங்கியது, சுழற்காற்று வீசியது, சூரியன் ஒளி மங்கினார். மூவுலகமும் பொசுக்கப்பட்டு விடுமோ என்ற நிலை தோன்றியது. தேவர்களெல்லாம் பிரம்மனை வேண்டிக் கொள்ள அவர் விஸ்வாமித்திரர் முன் தோன்றி நீர் பிரம்ம ரிஷி ஆனீர் என்று தேவர்களோடு கூடி நின்று சொன்னார். அப்போதும் கூட விஸ்வாமித்திரர் முழு திருப்தி அடையாமல் வேதங்களையெல்லாம் முழுமையாக அறிந்தவர்களுள் சிறந்தவரும் பிரம்மதேவரின் மகனுமாகிய வசிஷ்டர் என்னை பிரம்ம ரிஷி என்று ஏற்க வேண்டும். அதுவரை என் தவம் முற்று பெறாது என்று கூறிவிட்டார். தேவர்கள் வசிஷ்டரை அணுக அவர் விஸ்வாமித்திரரிடம் வந்து நீங்கள் பிரம்ம ரிஷிதான், அதில் சந்தேகம் இல்லை. இனி உங்களுக்கு கிட்டாதது என்பது எது ஒன்றும் இல்லை என்று கூறினார். இப்படி பிரம்ம ரிஷியாக விஸ்வாமித்திரர் அதன் பின்னரும் தவங்களை செய்து கொண்டு பூமி முழுவதும் உலவிக் கொண்டு வருகிறார். இவர் ரிஷிகளில் சிறந்தவர், வீரியத்தின் இருப்பிடம், தவமே உருவெடுத்தவர். இவ்வாறு சொல்லி விஸ்வாமித்திரரின் வரலாற்றை சதானந்தர் ராம லக்ஷ்மணர்களுக்கு விவரித்து முடித்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண இந்த ஸ்க்ரீனில் வர விங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.